ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சன் டிவியில் வந்து புதுசாக ஒரு நிகழ்ச்சி நானும் ரவுடி தான் அப்படிங்கிற நிகழ்ச்சி வந்து ஆரம்பிக்க போகிறாங்க. இந்த நிகழ்ச்சியில் வந்து பார்த்திங்கன்னா என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, விஜய் டிவியில் உள்ள சிவாங்கி அப்படி பார்த்தீங்கன்னா இந்த இந்த டிவியில் வந்து ஒரு அக்கா வரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்ச்சி போடுறாங்க. அந்த அக்கா யார் அப்படின்னு சிவாங்கி தான். விஜய் டிவியில் நடிச்சிருந்த அவங்க வந்து திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா இப்போ சன் டிவிக்கு வந்திருக்காங்க. விஜய் டிவியில் நடித்த நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சன் டிவிக்கு வந்து வந்திருக்காங்க. ஆனால் இப்போ வந்து சிவாங்கி வந்து எதனால் இப்படி வந்திருக்காங்க? விஜய் டிவியில் அவ்வளோ குக் வித் கோமாளி மூலமாக அவ்வளோ ஃபேமஸ் ஆனாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து கலந்துக்கிட்டாங்க. ஆனால் இந்த தடவை எதுக்காக வந்து சன் டிவிக்கு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து ஆச்சரியப்படுறாங்க. ஏன்னா சன் டிவிலேருந்து விஜய் டிவிக்கு போகிறதும், விஜய் டிவிலேருந்து விஜய் டிவி பிரபலங்கள் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து சன் டிவிக்கு வந்திருக்காங்க. அதே மாதிரி suntv மட்டும் இல்லை, ஜீ தமிழ்லேயே வந்து போயிருக்காங்க. இப்போ பாபா பாஸ்கர்லாம் வந்து போயிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து போன வருஷம் மணிமேகலை வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து இப்போ பிரியங்கா கூட சண்டை போட்டு இப்போ வந்து ஜீ தமிழுக்கு போயிட்டாங்க. இப்படி ஒவ்வொருத்தராக வந்து அந்த இந்த டிவி மாறிக்கிட்டே இருக்காங்களே. இப்போ விஜய் டிவியில் ஏன் விஜய் டிவி விட்டு போயிட்டாங்க? அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இருந்தாங்களே. அதுமாதிரி அர்ச்சனாவும் விஜய் டிவியில் தான் இருந்தாங்க. பிக் பாஸில் வந்து இருந்தாங்க. பிக் பாஸ்க்கு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள் வந்து இருந்தாங்க. அதுக்கப்புறம் எனக்கு சரியில்லை சொல்லிட்டு மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா ஜீ தமிழுக்கே இப்படி போயிட்டாங்க. முதல்ல முதல்ல சன் டிவியில் தான். இப்படி வந்து மாற்றி மாற்றி வந்து எல்லோரும் போகிறாங்க. இருந்தாலும் சரி, சிவாங்கி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சினிமாவில் கூட நடிச்சிருந்தாங்க. இங்கே எப்படி அவங்க வந்து சன் டிவிக்கு போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி ரசிகர்கள்லாம் வந்து வருத்தப்படுறாங்க. இருந்தாலும் இங்கேருந்து அங்கே போகுது, அங்கேருந்து இங்கே போகுது, எல்லாருக்குமே வந்து ஒரு பழக்கமான ஒன்று தான். அதே மாதிரி தான் இப்போ சிவாங்கி வந்து இப்போ போயிருக்காங்க. இந்த நிகழ்ச்சி வந்து ஆரம்பிக்க ப்ரொமோலேயே வந்து பரபரப்பாக பேசப்படுது சொல்ல. ஏன்னா விஜய் டிவியில் உள்ளவங்க வந்து இப்போ இப்போ இங்கே போயிருக்காங்கன்னு சொல்லிட்டு இப்போவே வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் பரபரப்பாக வந்து இதை வந்து இது பேசிகிட்டு இருக்காங்க. சிவாங்கி ஏன் வந்து விஜய் டிவி விட்டு அங்கே போனாங்க அப்படின்ட்டு. ஆனால் எந்த வித இதில் போன வருஷம் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக டாப் டு குக்கு அதில் வந்து அவங்க அம்மா வந்து சன் டிவியில் வந்து நடிச்சிருந்தாங்க. அப்போவே வந்து அவர் வந்து சொல்லியிருந்தார், வந்து இங்கே சிவாங்கி இங்கே வா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா அவங்க போயிட்டாங்களோ அப்படின்னு நினைக்கிறாங்க. எது எப்படி இருந்தாலும் விஜய் டிவி வந்து நிறைய பிரபலங்களை வந்து இழந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ விஜய் டிவி விட்டுட்டு சன் டிவிக்கு வந்து போய்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காரணம் இருக்கும். ஏதாவது ஒரு காரணம் சொல்லி நிறைய பேர் வந்து போய்கிட்டு இருக்காங்களே நினைக்கிறாங்க. இருந்தாலும் சரி, டிஆர்பி ரேட்டில் அப்படி பார்த்தீங்கன்னா suntv தான் வந்து முதல் இடத்த வந்து பிடிச்சிருக்கு. சீரியலில் வந்து பார்த்திங்கன்னா எதுவாக இருந்தாலும் சரி எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா முதல் நாலு இடம் வந்து பார்த்தீங்கன்னா சன் டிவிக்கு தான் இருக்குது. அஞ்சாவது தான் வந்து விஜய் டிவி வந்து பெற்றிருக்கு. அதுக்கப்புறம் திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ஏழு எட்டு தான் இடம் பெற்றிருக்கு. அதனால இருந்தாலும் மொத்தம் பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு வந்து பார்த்தீங்கன்னா சன் டிவியில் இதுக்கு அடுத்தபடியாக விஜய் டிவியில் தான் இருக்குது. இதுக்கு அடுத்தபடியாக தான் ஜீ தமிழ் இருக்குது. அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா ஒருவேளை வந்து போயிருக்கலாம், டிஆர்பி ரேட் இருக்கலாம்னு எப்படி இருந்தாலும் சரி சிவாங்கி போயிட்டாங்களே சொல்லி எல்லோரும் வருத்தப்படுறாங்க. அப்போ இனிமேல் விஜய் டிவியில் வந்து சிவாங்கியை பார்க்க முடியாது. அப்போ சன் டிவியில் தான் வந்து சிவ சிவாங்கிக்குன்னு ஏராளமான ரசிகர்கள் இருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா சிவாங்கியை பார்க்கணும் அப்படின்னா suntv வந்து இப்போ இந்த நிகழ்ச்சியை சன் டிவியில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக டிஆர்பியில் இடம் பெறும். ஏன்னா சிவாங்கிக்காகவே வந்து ஏராளமான மக்கள் ரசிகர்கள் வந்து பார்ப்பாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சன் டிவியில் இந்த நிகழ்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டிஆர்பி ரேட் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் வந்து இப்போ உருளைக்கிழங்கு வந்து பண்ணியிருக்கேன். பூரியும் தொட்டுக்கிறதுக்கு உருளைக்கிழங்கு பண்ணியிருக்கேன். கடுகுலாம் போட்டு வேக வச்சு போட்டு கடலமா கரைச்சி விட்டு நான் உருளைக்கிழங்கு வந்து பண்ணியிருக்கேன். பாருங்கள். நன்றி, வணக்கம்.